ஆசை சீரியல் நாளைக்கு அப்புறமேல பார்த்தீங்கன்னா முத்து ரோஹிணி பத்தின உண்மை எல்லாமே தெரிஞ்சுக்கிறாங்க. முத்து சவாரி போகும்போது ரோஹிணியுடைய மாமாவை பாத்துறாங்க. அவங்கள பார்த்ததுமே முத்து, என்ன சார் சவாரி போகணுமா, நான் வரவான்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அவரும் ஒரு ஸ்டூடியோ வரைக்கும் போகணும்னு சொல்றாங்க. அங்கே போயிட்டு ஸ்டூடியோக்காரர்கிட்ட ரோஹிணியும் அவங்களோட முதல் கணவரோட சேர்ந்து இருக்கிற போட்டோ கொடுத்து, என் தம்பியோட போட்டோ இதை ஃப்ரேம் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த போட்டோ முத்து பார்த்துட்டு பயங்கரமா ஷாக் ஆகிறாங்க. முத்து இது யார் சார்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்குறாங்க. அவரும் என் தம்பி ஒய்ஃப், இப்போ என் தம்பி உயிரோட இல்லைங்கிற எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. இவங்களுக்கு ஒரு குழந்தை இருக்கு, கிருஷ்ணங்கிற உண்மையும் சொல்லிடுறாங்க. இதை கேட்டதுமே முத்து பயங்கரமா டென்ஷன் ஆகி ரொம்பவே கோவமா வீட்டுக்கு போறாங்க. வீட்டில் உள்ளவங்க எல்லாரையும் கூப்பிடுறாங்க. மனோஜ், விஜயா எல்லாருக்கிட்டையுமே இந்த ரோஹிணி எல்லாரையும் நம்மளை ஏமாத்திக்கிட்டு இருந்திருக்காப்பா, இந்த ரோஹிணிக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சு, இவருடைய குழந்தை வேற யாரும் கிடையாது, கிருஷ்ணதான் இவருடைய குழந்தை, இது எல்லாத்தையும் நம்ம கிட்ட மறைச்சு நாடகம் ஆடிக்கிட்டு இருக்காப்பா, நம்ம இவ்வளவு நாளும் குழம்பிக்கிட்டு இருந்த எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு முடிவு கிடைச்சிருச்சு, எல்லாரையும் முட்டாளாகிக்கிட்டு நம்மளை நம்ப வச்சு கழுத்தெடுத்துட்டாங்கிற எல்லா விஷயத்தையுமே சொல்லி டென்ஷன் ஆகிறாங்க. விஜயா இது கேட்டு பயங்கரமா ஷாக் ஆகிறாங்க. உனக்கு உண்மையிலேயே ஃபர்ஸ்டே கல்யாணம் ஆயிடுச்சுன்னு ரோஹிணிட்ட கேட்குறாங்க. ரோஹிணியும் ஆமாங்கிற எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. விஜயா ரோஹிணியை பயங்கரமா கோவப்பட்டு அடிக்கிறாங்க. இவ்வளவு நாளும் என் கூடவே இருந்து என் கழுத்தை அறுத்துட்டு என் பையனுடைய வாழ்க்கையை அழிச்சிட்டு, எனக்கு அப்பவே தெரியும் நீ மொத்தமா ஃப்ராடுன்னு, ஆனா இவ்வளவு தூரம் போய் சொல்லியிருப்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, இவ்வளவு பெரிய உண்மையை மறைச்சு என் பையனுடைய வாழ்க்கையை அழிச்சிட்டேன்னு சொல்லிட்டு ரோஹிணியை போட்டு விஜயா பயங்கரமா அடிக்கிறாங்க. அடுத்து ரோஹிணி இந்த விஷயம் மீனாவுக்கும் தெரியும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. மீனா இது கேட்டதுமே பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. மீனா பார்த்துக்கிட்ட உனக்கு இந்த விஷயம் தெரியுமா மீனா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. மீனாவும் ஆமான்னு தலையாட்டுகிறாங்க. அப்ப இவ செஞ்ச தப்புக்கு நீயும் துணை இருந்திருக்கியா, நினைச்சு கூட பார்க்கல, நீ இவ்வளவு பெரிய உண்மையை மறைச்சிருப்பேன்னு சொல்லிட்டு மீனாவையும் வீட்டை விட்டு வெளில போக சொல்றாங்க. ரோஹிணியும் வீட்டை விட்டு வெளில போறாங்க. அப்ப மீனா அண்ணாமலைக்கு நடந்த உண்மையை பத்தி சொல்ல வராங்க. ஆனா அண்ணாமலை இப்போதைக்கு நான் எதுவுமே சொல்ல வேணாம், எங்களால இதை தாங்கிக்கவே முடியல, உனக்கு உண்மை தெரிஞ்சு நீ அப்பவே சொல்லாம எல்லாத்தையும் மறைச்சு எங்களையும் நம்ப வச்சு முட்டாளாக்கிட்டில, இதை நாங்கள் ஏற்றுக்கவே முடியாது மீனா அப்படின்னு சொல்லிடுறாங்க. முத்து இதுக்கப்புறம் என் மூஞ்சிலையும் முழிக்காத அப்படின்னு சொல்லிடுறாங்க. மனோஜ் ரோஹிணியை பார்த்து நீயும் இந்த கிருஷும் இந்த வீட்டில் இனிமேல் இருக்கவே கூடாது, தயவு செய்து என் மூஞ்சிலையும் முழிக்காதுன்னு சொல்லிடுறாங்க. கிட்ட இப்படி ஒரு நிலைமை வரும்னு தெரிஞ்சுதான் நீ ஏன் உன் வாயால ஃபர்ஸ்டே சொல்லி எல்லாத்தையும் சரி செய்வேன்னு நினைச்சேன், இன்னைக்கு என்னுடைய வாழ்க்கையும் நீ கெடுத்துட்டில அப்படின்னு சொல்லிட்டு மீனா ரோஹிணி கிட்ட பயங்கரமா கோவப்படுறாங்க. ரோஹிணி மீனா கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க.